Hi dears, welcome to my channel. Used cars எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க பட்ஜெட்டுக்குள்ள எடுக்கணும்னா இன்னைக்கு வீடியோ உங்களுக்காக தாங்க. கண்டிப்பா வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம், என்ன மாதிரி கார்ஸ் எல்லாம் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க, என்ன பட்ஜெட்ல கொடுக்குறாங்க அப்படிங்கறது எல்லாமே ஓப்பனா வித் பிரைஸோடயே வந்து நம்ம சொல்ல போறோம். கண்டிப்பா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சரி, நல்லா சூப்பரா இருக்கிறேங்க.
ஓகே, நம்மளோட ஷோரூம் எங்க இருக்குன்னு சொல்லிருங்கண்ணா.
நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தீங்கன்னா மங்கள ரோடு பாரப்பாளையங்க.
ஓகே,
பாரப்பாளையத்துக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா எம்பிஎஸ் தேட்டர், எம்பிஎஸ் தேட்டருக்கு ஆப்போசிட் நேர் பேர் பார்த்துட்டீங்களாங்க.
ம்
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு வருஷமா ஒரே இடத்துல இயங்கிட்டு இருக்குங்க
பதினேழு வருஷமா ஒரே இடத்துல ரொம்ப நம்பிக்கையான ஒரு இடங்க. நம்மளோட பேருங்க ஜிகே கார்ஸ்.
ஜிகே கார்ஸுங்க.
கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கிட்ட என்ன பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
இப்போ நம்ம கிட்ட பார்த்துட்டீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம்ல இருந்து ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் வண்டி இருக்குங்க. ஒவ்வொரு வண்டியும் ஷோரூம் கண்டிஷன்ல தாங்க இருக்குது.
சரி, ஓகே, ஷோரூம் கண்டிஷன். ஓகே ஓகேண்ணா.
இப்போ பார்த்துட்டீங்கன்னா இந்த வாரம் நியூ அப்டேட் மட்டும் பார்த்துட்டீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு வண்டி புது வண்டி வந்திருக்குதுங்க.
இருபத்தாறு வண்டி இந்த வாரம் மட்டுமே.
இந்த வாரம் மட்டும் வந்திருக்குது.
ஓ சரிங்க,
அது பார்த்துட்டீங்கன்னா ஒவ்வொரு வண்டியா உள்ள வாங்க, பிரைஸ் சொல்றேன், வண்டியோட மாடல் டீட்டெயில் எல்லாமே சொல்லிடுறேங்க.
சரி பார்க்கலாமாங்கண்ணா?
உள்ள வாங்க பார்க்கலாம். காய்வர்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் ஜி கார்ஸ் மங்களூர் பாரப்பாளையங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்குற மாதிரி ஃபார்ச்சுனர்ல செவன் சீட்டர் பார்த்துருங்க. பக்கா குவாலிட்டியான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்து பாடி லைன் பார்த்துங்க, பக்கா குவாலிட்டியா இருக்கும். எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. டயர் பாயிண்ட் பார்த்துங்க, நாலுமே ஆவரேஜ் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃபுல் அப்படியே இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. சீட் கவர் பாத்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போடுவாங்க. ஏசி வந்துட்டு, பவர் ஸ்டேரிங் வந்துட்டு, டச் ஸ்கிரீன் செட் வந்துருது, ரிவர்ஸ் கேமரா வந்துருது, ஜிபிஎஸோட வந்துருதுங்க. டூ வீல் ஏர் பேக்கோட வந்துருதுங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவுமே கிடையாதுங்க. இதனுடைய மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துருவாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. மாருதியில எர்டிகா பார்த்துட்டு செவன் சீட்டட் வெஹிக்கிளுங்க. பக்கா குவாலிட்டியான வண்டி. முதல்ல பாடி காமிச்சிருங்க. எந்த டென்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாதுங்க. அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லைங்க. உள்ள அப்படி இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்து, டச் ஸ்கிரீன் செட் வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுது, டூ வீல் ஏர் பேக் வந்துடுதுங்க. டீசல் வேரியன்ட்டு, டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு பதினெட்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும்.
ஓகே,
வண்டி குவாலிட்டியா இருக்கும். இதனோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா வெறும் ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணிருக்கு. அதுவும் பிக்சர் நைஸ் நேரில் வந்து அனுசரிச்சு கொடுக்கலாம். ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா கட்ட வேண்டிய முன்மா ஒரு எழுபதாயிரம் ரூபாய் இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குற மாதிரி மாருதியில ஈகோ ஃபைவ் சீட்டர் பாத்துருக்கோம். ஏசி வர டைப்புங்க. வண்டி பாடி பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல வந்துறாங்க. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நாலுமே ஒரு எண்பது வயசாக இருக்குது. பாடி லைன் காமிச்சிருங்க. எந்த ஒரு அடிபாட்டு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. உள்ள சீட் கவரிங் காமிச்சிருங்க. லெதர் சீட் கவர் இப்போ தான் போட்டுக்கிறாங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருதுங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. வண்டி குவாலிட்டியா இருக்கும்.
மேல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கேரியர் வந்துருதுங்க. இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிக்க பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நைஸ் பண்ணுவாங்க. நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குறோம்னா ரெனால்டோ பாத்தீங்கன்னா டஸ்டர் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. பாடி லைன் பாத்துங்க, பக்கா குவாலிட்டியா இருக்கும். டயர் பாயிண்ட் பாத்துங்க, நாலுமே ஒரு எண்பது யூஸாக இருக்குங்க. உள்ள அப்படியே சீட் கவர் காமிச்சிடலாங்க. லெதர் சீட் கவர் இப்போ நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுது, டுவெல் ஏர் பேக் வந்துடுதுங்க. ஏசி எல்லாமே ஒரு டச் செட் வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுதுங்க. நாலுமே அலாய் வீல் வந்துடுதுங்க. டீசல் வேரியன்ட். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வரைக்கும் கிடைக்கும். இதனுடைய மாடல் பண்ண சீட் கவர், அதாவது லெதர் சீட் கவர் இப்போ தான் நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நைஸ் பண்ணி நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துருவாங்க. ப்ரொஃபைல் கேட்ட அந்த கட்ட வண்டியை முன் போனா எழுபதாயிரம் ரூபாய் கட்டுங்க, அந்த வண்டியை உங்க ஊர் சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குற பாத்தீங்கன்னா மாருதியில பாத்தீங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் பாத்துட்டு இருக்கிறேன். முப்பதாயிரம் ரூபாய் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? ஜிகே கார்ஸ்க்கு வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்தாங்க. பாடி லைன் பாத்துங்க, பக்கா குவாலிட்டியா இருக்கும். டயர் பாயிண்ட் காமிச்சிருங்க. ஃப்ரண்ட்ல அப்போலோ டயர் பார்த்து நியூ டயர் போட்டிருக்காங்க. ஃபுல் அப்படியே சீட் கவரிங் காமிச்சிருங்க. Leather seat cover, new seat cover போட்டுருக்காங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருதுங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. நாலுமே பாத்துட்டீங்களாக்கும் உங்களுக்கு புது டயர் பத்தி போட்டுருக்காங்க. குவாலிட்டியா இருக்கும் வண்டி. எந்த ஒரு அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாதுங்க. இதனுடைய மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பாத்தீங்களா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நைஸ் பண்ணாங்க. நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டா அந்த கட்ட வண்டியை முன் முப்பதாயிரம் கட்டுங்க, அந்த வண்டி அவங்க ஊர் சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குற மாதிரி உங்களுக்கு பாத்துட்டீங்களா நிசான் பாத்துட்டு இருக்கிறாங்க. மைக்ரா நிசான் பாத்துட்டு இருக்கிறாங்க. வண்டி பாடி லைன் பாத்துங்க, பக்கா குவாலிட்டியா இருக்கும். மாடல் பண்ணா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நைஸ் பண்ணலாம். நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டா அந்த கட்ட வண்டியை ஒண்ணுமா எழுபத்தாயிரம் கட்டுங்க, அந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குற மாதிரினா கேயூவி ஹண்ட்ரட் பாத்துட்டு இருக்காங்க. பாடி லைன் காமிச்சுங்க, எந்த ஒரு டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது. கம்பெனி பெயிண்ட் அப்படியே இருக்குதுங்க. டயர் பாயிண்ட் காமிச்சுங்க, நாலுமே நியூ நியூ டயர் போட்டிருக்காங்க. அப்படியே உள்ள சீட் கவரிங் காமிச்சிட்டு சிக்ஸ் சீட்டட் வண்டிங்க. டீசல் வேரியன்ட் சிக்ஸ் சீட்டடுங்க. லெதர் சீட் கவர் பத்தி நியூ சீட் கவர் போடுவாங்க. ஏசி வந்துட்டு பவர் ஸ்டேரிங் வந்து கம்பெனி மியூசிக் வந்து டூ ஏர் பேக் வந்துருதுங்க. வண்டி எந்த ஒரு அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது.
டீசல் வேரியன்ட் மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு பதினெட்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்குங்க. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கோம் பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நைஸ் தான். நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டா அந்த கட்ட வேண்டிய ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, அந்த வண்டி உங்க சொந்தமா எடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குற பாத்தீங்கன்னா மாருதியில பாத்துட்டீங்களா உங்க வேகனர் பாத்துட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்துங்க. எஃப்சி பார்த்தா அஞ்சு வருஷம் லைவ்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தா ஒரு வருஷம் லைவ்ல இருக்குதுங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நைஸ் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுக்கலாங்க. முதல்ல பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். டயர் பாத்தீங்கன்னா நாலுமே ஒரு எண்பது யூஸ் இருக்குதுங்க. சீட் கவர் காமிச்சிருங்க. லெதர் நியூ சீட் கவர் போட்டுருக்காங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருதுங்க. கம்பெனி நியூ சிஸ்டம் வந்துருதுங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குது. பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி. இதனுடைய மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அதுவும் பிக்சர் நேசிபிள் தாங்க. நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குறோம் மாருதியில ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் பாத்துட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். நம்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விருதுநகர் நம்பருங்க. எந்த ஒரு அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நாலுமே புது tyre, Apollo tyre, branded tyre தான் போட்டுக்கிறாங்க. அப்படியே உள்ள சீட் கவர் பாத்துடலாம் வாங்க. நியூ லெதர் சீட் கவர் போட்டுருக்காங்க. ஏசி வந்துருது, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருதுங்க. டச் ஸ்கிரீன் செட் வந்துருது, ரிவர்ஸ் கேமரா வந்துருது, பயனியர் மியூசிக் சிஸ்டத்தோட வந்துருதுங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நைஸ் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுக்கலாங்க. ப்ரொஃபைல் கட்டுற கட்ட வேண்டிய முன்மன ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கட்டுங்க, அந்த வண்டி உங்க கூட சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ் என்ன வண்டி பாக்குற பாத்தீங்கன்னா ஹோண்டா சிட்டில i V tech top end model பார்த்துட்டு இருக்காங்க. கம்பெனி ரெக்கார்டு சர்வீஸோட இருக்குதுங்க. பாடி லைன் காமிச்சிருங்க, பக்கா குவாலிட்டியா இருக்கும். பியூர் பெட்ரோல், நாலுமே அலாய் வந்துருது. நாலு டயருமே புது டயர் போட்டுருக்காங்க. உள்ள சீட் கவர் காமிச்சிருங்க, பக்கா குவாலிட்டியான seat cover, leather seat cover போட்டுருக்காங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, நாலுமே பவர் விண்டோ வந்துருது, டூ ஏர் பேக் வந்துருதுங்க. குரோம் கண்ட்ரோலோட வந்துருதுங்க. எந்த அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க. இதனுடைய மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கட்டுற அந்த கட்ட வேண்டிய மூலமா ஒரு எழுபத்தி எட்டாயிரம் எடுங்க, அந்த வண்டி உங்க சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குற பாத்தீங்களா ஹூண்டாயில பாத்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டி பாத்துட்டு இருக்கிறாங்க. மேக்னா டைப்புங்க. பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நாலுமே புது டயர் போட்டிருக்காங்க. உள்ள அப்படியே சீட் கவர் பாத்துடலாம் வாங்க.
சீட் கவர் குவாலிட்டியான சீட் கவர் இருக்குதுங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, நாலுமே பவர் விண்டோ வந்துருதுங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. எந்த ஒரு அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. வண்டி குவாலிட்டியா இருக்கும். மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பாத்தீங்களா? வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நேசிபிள் தாங்க. நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குற மாதிரி மாருதியில ஈகோ ஃபைவ் சீட்டட் பார்த்துட்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு single owner condition, low kilometre, வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டர் வருங்க. வண்டி நம்பரை பாத்தீங்கன்னா திருப்பூர் லோக்கல் நம்பருங்க. வண்டி பாடி லைன் பாத்தீங்கன்னா எந்த ஒரு அடிபாட ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. உள்ள அப்படியே சீட் கவர் பார்த்துலாம் வாங்க. கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குதுங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, பவர் விண்டோ வந்துருதுங்க, சிங்கிள் ஏர் பேக் வந்துருதுங்க. பியூர் பெட்ரோலுங்க. எந்த ஒரு அடிபாடோ டென்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது. ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்குது. இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா? வெறும் அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் அடைய நைஸ் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கட்ட அந்த கட்ட வண்டியை முன் ஒரு எண்பதாயிரம் கட்டுங்க. அந்த வண்டியை உங்க சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குற பாத்தீங்கன்னா மாருதியில ஸ்விஃப்ட் டிசைர் பாத்துருங்க. ஸ்விஃப்ட் டிசைர்ல பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். எந்த ஒரு அடிபாடோ டென்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நாலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. உள்ள அப்படியே சீட் கவர் பாத்துடலாம் வாங்க. சீட் கவர் பாத்தீங்கன்னா new seat cover, leather seat cover போட்டிருக்காங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, பவர் விண்டோ வந்துருதுங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. எந்த ஒரு அடிபாடோ டென்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது. வண்டி குவாலிட்டியா இருக்கும். மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு பத்தொன்பது வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கோம் பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நேசிபிள் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்தலாங்க. ப்ரொஃபைல் கட்ட அந்த கட்ட வண்டியை மூலமா அறுபதாயிரம் ரூபாய் கட்டுங்க. அந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குறோம் பாத்தீங்களா? டொயோட்டால பாத்துட்டீங்களாக்கும் ஃபார்ச்சுனர் பாத்துட்டாங்க. செவன் சீட்டர் வெஹிக்கிள்ங்க. பக்கா குவாலிட்டியான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மூணு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இன்சூரன்ஸ் லைவ், எஃப்சி லைவுங்க. பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கு. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நாலுமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. உள்ள அப்படியே சீட் கவர் பார்த்துலாம் வாங்க. லெதர் சீட் கவர் இருக்குதுங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, டூ ஏர் பேக் வந்துருதுங்க. டச் ஸ்கிரீன் செட்டு வந்துருதுங்க. ரிவர்ஸ் கேமரா வந்துருதுங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க. பாடி லைன் பாத்தீங்கன்னா எந்த ஒரு டென்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது. குவாலிட்டியான வண்டி. இதோட மாடல் பாருங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு மூணு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பாத்தீங்கன்னா வெறும் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நேசிபிள் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குற மாதிரி டாட்டால பாத்துட்டீங்களாக்கும் உங்களுக்கு டியாகோ பாத்துட்டு இருக்கிறாங்க. டாடா டியாகோ பாத்துட்டு இருக்கிற வண்டி பாடி என்ன பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கு. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல வந்துறாங்க.
பாடி லைன் காமிச்சிருங்க. எந்த ஒரு டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது. அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. உள்ள அப்படி சீட் கவர் பார்த்துலாம் பாத்துங்க. கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குதுங்க. வண்டி ஷோரூம் பீஸ்ல இருக்குது. சீட் கவர்லாம் குவாலிட்டியா இருக்கு. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்தது, நாலுமே அலாய் வந்தது, டூ ஏர் பேக் வந்தது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா? வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சரோட நேசிபிள் தான். நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுக்கலாம். ப்ரொஃபைல் கட்ட அந்த கட்ட வேண்டிய முன்மனம் தேவையில்லை. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குறோம் பாத்தீங்களா? உங்களுக்கு ரெனால்டோ பார்த்தா டிரைபர் செவன் சீட்டட் வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பக்கா குவாலிட்டியான வண்டி, ஃபுல் ஃபிட்டிங்கோட இருக்குங்க. மேல கேரியரோட இருக்குது. ஃப்ரண்ட்ல பாத்துக்கங்க, டயர் நியூ டயர் போட்டிருக்காங்க, அப்போலோ டயரு. பாடி லைன் காமிச்சிருங்க. எந்த ஒரு டென்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாதுங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. ஃபுல் அப்படியே சீட் கவர் பார்த்துடலாம் வாங்க. லெதர் நியூ சீட் கவர் போட்டுருக்காங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருதுங்க, பவர் விண்டோ வந்துருதுங்க. நாலுமே பவர் விண்டோ வந்துருதுங்க. எந்த ஒரு அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ டென்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது. குவாலிட்டியான வண்டிங்க. இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பாத்தீங்களா? வெறும் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நேசிப்பதான் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கட்ட அந்த கட்ட வேண்டிய ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுங்க, அந்த வண்டியை உங்கள்கிட்ட சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்குற மாதிரி ரெடிகோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருந்தா வண்டி பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நாலுமே ஆவரேஜ் ஒரு செவன்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃபுல்லா அப்படியே சீட் கவர் பார்த்துலாம் வாங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருதுங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. ஏசிலாம் பக்கா குவாலிட்டியா இருக்கும். பியூர் பெட்ரோல் வண்டி, பியூர் பெட்ரோல். இதனுடைய மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா? வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்கு. அதுவும் பிக்சர் நேசி நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கட்ட அந்த கட்ட வேண்டிய அமௌண்ட் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வெட்டுங்க. அந்த வண்டியை உங்க சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குற மாதிரி தான் மாருதியில பாத்துட்டீங்கன்னா டி எயிட் மாடல் டாப் மாடலுங்க. டியூவி த்ரீ ஹண்ட்ரட் பாத்துட்டு இருக்கிறாங்க. பாடி லைன் பாத்துங்க, பக்கா குவாலிட்டியா இருக்கு. எந்த ஒரு அடிபாடோ டென்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாதுங்க. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க. சுத்தி பாடி லைன் காமிச்சுங்க. டீசல் வேரியன்ட் பக்கா குவாலிட்டியா இருக்கும். எந்த ஒரு டென்ட் கிராச் அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். சீட் கவர் பாத்துங்க, லெதர் சீட் கவர் இருக்குது. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருதுங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருது, டூ வீல் ஏர் பேக் வந்துருது, நாலுமே அலாய் வீல் வந்துருதுங்க. பின்னாடி பாத்துங்க, உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா உள்ள பேபி சீட் வந்துருதுங்க. பின்னாடி பாத்துங்க ரியர் வைப்பரோட வந்துருங்க. செவன் சீட்டட் வெஹிக்கிளுங்க. பின்னாடி பாத்துங்க உங்களுக்கு பேபி சீட் ரெண்டு சீட் போட்டுருக்காங்க. குவாலிட்டியா இருக்கும் வண்டி.
ஓகே,
எந்த ஒரு டென்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாதுங்க. Diesel variant.
வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பாத்தீங்களா? வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்கு. அதுவும் பிக்சர் நைஸ் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுக்கலாம். ப்ரொஃபைல் கரெக்டா அந்த கட்ட வண்டியை முன் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எட்டுங்க, அந்த வண்டி உங்க சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜிகே கார்ஸ்ல பாத்துட்டீங்கன்னா இப்ப என்ன வண்டி பார்க்கணும்னா ரெனால்டோ பாத்தீங்கன்னா குவிட் ஆட்டோமேட்டிக் பாத்துட்டு இருக்கிறாங்க. பக்கா குவாலிட்டியான வண்டி. லேடிஸ் ரொம்ப விரும்பி கேட்டதுனால இதை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறான். பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். ஆர்எக்ஸ் டி வண்டிங்க, டாப் மாடல். உள்ள அப்படியே சீட் சீட் கவர் பார்த்துலாம் வாங்க. உள்ள சீட் கவர் காமிச்சிருங்க. Leather seat cover, new seat cover போட்டுருக்காங்க. ஏசி வந்துருது, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருது, டச் ஸ்கிரீன் செட் வந்துருது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தாறு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நைஸ் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. ப்ரொஃபைல் கரெக்டா அந்த கட்ட வண்டிய முன்பணம் தேவையில்லை. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குறோம்னா மாருதியில ஸ்விஃப்ட் பாத்துருக்காங்க. டீசல் வேரியன்ட் விடிஐங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். நம்பரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ஃபைவ் ஜீரோ சிக்ஸ் சிவகங்கை வண்டி. அப்படியே சுத்தி பாடி லைன் காமிச்சிருக்காங்க, பக்கா குவாலிட்டியா இருக்கும். டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நாலுமே புது டயர் போட்டிருக்காங்க. உள்ள சீட் கவர் பாத்துங்க, குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போடுறாங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, பவர் விண்டோ வந்துருது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் மைலேஜ் கிடைக்குங்க. இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்ச ரூபா கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நைஸ் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுக்குறாங்க. ப்ரோஃபைல் கட்ட அந்த கட்ட வண்டியை முன்பா எழுபதாயிரம் ரூபாய் எட்டுங்க, அந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பாக்குற மாதிரி மாருதியில பாத்துட்டீங்களா வேக்னர் பாத்துட்டு இருக்கிறாங்க. பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். எந்த ஒரு அடிபோடோ டென்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது. நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க. மைல்ஸ்டோன். உள்ள அப்படியே சீட் கவர் பார்த்துலாம் வாங்க. உள்ள பாத்துங்க, new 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 seat cover, leather seat cover போட்டிருக்காங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, பவர் விண்டோ வந்துருதுங்க. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட இருக்குதுங்க. சீக்கன்ஸ் கிட்டோட இருக்குது. Pure petrol, petrol plus L P G. Model பண்ண ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நைஸ் தான். நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கட்ட அந்த கட்ட வண்டி ஒரு அறுபத்தாயிரம் எடுங்க, அந்த வண்டி உங்க சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்கணும்னா மாருதியில செலிரியோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. செலிரியோல பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல வந்துறாங்க. பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நாலுமே புது டயர் போட்டிருக்காங்க.
பியூர் பெட்ரோல் வண்டிங்க. எந்த ஒரு டென்ட்டோ கிராச்சோ அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. Pure petrol. உள்ள சீட் கவர் பார்த்துலாம் வாங்க. லெதர் சீட் கவர் போட்டுருக்காங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டீரிங் வந்துருதுங்க. பயனியர் மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. ஏசிலாம் பக்கா குவாலிட்டியா இருக்கும். பவர் விண்டோவோட வந்துருது. சென்ட்ரல் லாக் வந்துருதுங்க. இதனுடைய மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்க பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்கு. அதுவும் பிக்சர் நேஸ் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்தலாங்க. ப்ரொஃபைல் கட்ட அந்த கட்ட வண்டியை மூணு போனா வெறும் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கட்டுங்க. அந்த வண்டியை உங்க வீட்டு சொந்தமா எடுத்துட்டு போங்க.